எண்பதுகளில் தாயகத்தின் குரலாக இருந்த ஆனந்தி அக்கா பிற்காலத்தில் புலிகளின் குரலாகி மௌனித்துக் கொண்டார். தேசந்த ஜெயபாலன். தமிழீழ விடுதலை போராட்டம் வீச்சு பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் இலங்கை பேரினவாத அரசுகளின் கொடுங்கரங்கள் தமிழ் மக்களை நசுக்கிய நாட்கள். இலங்கையின் வடக்கு கிழக்கில் என்ன நடைபெறுகின்றது என்பதை இலங்கை தேசிய ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்த காலம். மின்சார வசதியற்ற கிராமங்கள், தொலைக்காட்சி பெட்டிகள் இல்லாத வரவேற்பறைகள், வானொலிகள் கோலோச்சிய காலகட்டம். அன்று பத்திரிகைகளை வாங்கும் வசதி குடும்பங்களில் இல்லை. சனசமூக நிலையங்களில் போய் பத்திரிகை படிக்கின்ற காலம். சனசமூக நிலையங்களிலும் ஒவ்வொரு பக்கத்தை ஒவ்வொருவர் வைத்து வாசிப்பார்கள். தகவலுக்கான கேள்வி மிதமிஞ்சி இருக்கும். ஆனால் தகவல் கிடைப்பதற்கான வழிகள் மிக மிக அரிதாக இருந்த காலம். விரல் நுனியில் தட்டினால் செய்தி வரும் இன்றைய காலத்தில் செய்திகளின் ஆயுட்காலம் மிக மிக அரிது. அன்று நிலைமை அவ்வாறில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் யாழ்ப்பாணத்தில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மீது தமிழீழ விடுதலை புலிகள் தாக்குதல் நடத்துகின்றார்கள் என்பதை அந்த டெலோ இயக்க போராளிகள் அறிந்து உணர்ந்து கொள்ளவே பல மணி நேரமாகியது. இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் மக்கள் செய்திகளுக்காக இயங்கினர். பிபிசி தமிழோசையில் ஆனந்தி அக்காவின் குரலால் தாயக தமிழர்கள் ஈர்க்கப்பட்டிருந்தனர். அதேபோல் பிபிசி தமிழோசையில் சங்கர் அண்ணா, விமல் சொக்கநாதனும் குறிப்பிடத்தக்கவர்கள். சமகாலத்தில் பணியாற்றியவர்கள். விமல் சொக்கநாதன் சில ஆண்டுகளுக்கு முன் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டமை வருத்தத்துக்குரிய பதிவு. இவர்கள் வரிசையில் தாயக மக்களை தன்வசப்படுத்திய மற்றவர் பிலிப்பைன்ஸ் வெரிதாஸ் வானொலி அறிவிப்பாளராக இருந்த ஜெகத் கஸ்பர். எண்பதுகளில் இவர்களின் குரல்களுக்காக மக்கள் தவம் இருந்தனர். ஒரு நாளைக்கு முப்பது நிமிடங்களே ஒலிபரப்பாகும் இச்செய்தி சேவைகளினூடாக மட்டுமே வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் நாடுகளில் வாழும் மக்களால் இலங்கையின் வடக்கு கிழக்கில் என்ன நடக்கின்றது என்பதை அறியக்கூடியதாக இருந்தது. அன்றைய நாட்களில் அப்போதைய இலங்கை அரசு பத்திரிகைகளை தடை செய்த போது சைக்கிள் டைனமோக்களை வைத்து செய்தி கேட்ட காலங்கள் அது. தமிழ் மக்கள் மிக நெருக்கடியாக இருந்த காலத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை அளித்த குரல் பிபிசி ஆனந்தியின் குரல். அதனால் அவர் என்றும் தமிழ் மக்களின் ஒரு செலிபிரிட்டியாகவே வாழ்ந்தார்.
கண்ணிவெடி அகற்றும் பணிகளை நிறைவு செய்தவாறு இரு தரப்பும் அந்த இராணுவ சூனிய பிரதேசத்தின் மைய பகுதிக்கு வந்தடைந்தனர்.
On va leur serrer la main. Je crois qu'on peut y aller.
Huh? Ouais, je pense qu'on peut approcher.
Ce sera un bon exemple.
Hein. We, we're just gonna go greet them. Huh?
Yeah.
முதலில் இரு முனைகளிலும் இருந்த சர்வதேச சர்வதேச செஞ்சிலுவை சங்க பிரதிநிதிகள் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள்.
So, General, uh, yeah, yeah, I will call you, <laughs> obviously. <laughs> Casey and François. Uh, I don't know whether you want to shake hands. The papa, will want to bring any fun? I will.
விடுதலை புலிகளின் தரப்பிற்கு அனுசரணை வழங்கிய செஞ்சிலுவை சங்க பிரதிநிதி ஸ்ரீலங்கா படைத்தரப்புக்கு அனுசரணையான அனுசரணை வழங்கிய பிரதிநிதிகளிடம் அங்கிருந்த விடுதலை புலிகளின் இயக்க உறுப்பினர்களை அறிமுகம் செய்து வைக்கின்றனர். அரச தரப்புக்கு அரச தரப்புக்கு தலைமை தாங்கி வந்த யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு பொறுப்பான இராணுவ தளபதி மேயர் ஜெனரல் சிசிர விஜயசூர்யாவுடன் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள்.
இதுவே இந்த ஏ ஒன்பது பாதை திறப்பு வைபவத்தில் ஸ்ரீலங்கா இராணுவமும் விடுதலை புலிகளும் எல் டி டி என பெயர் பொறிக்கப்பட்ட அவர்களது முன்னரங்க காவல் நிலைகள் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. இந்த இடத்திலே ஒன்றை சொல்லியாக வேண்டும். எல் டி டி இ என்று ஆங்கிலத்தில் சுருக்க குறியீடாக அழைக்கப்பட்ட பதத்தை விடுதலை புலிகள் இப்பொழுது எல் டி டி என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது இ என்ற கடைசி எழுத்தை அகற்றிவிட்டார்கள். இதற்குரிய விளக்கம் விடுதலை புலிகளால் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஈழம் என்பது பிரிக்க முடியாத ஒரே சொல். அதனால் டி இ என்று இரண்டு சொற்களாக பிரித்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை என்ற விளக்கம் சர்வதேச பத்திரிகையாளர் மகாநாட்டில் கொடுக்கப்பட்டுவிட்டது.
இதனால் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கும் நெருக்கமானவராகவும் குடும்ப நண்பராகவும் மாறினார். செய்தி சேகரிப்புக்காகவும் அதற்கு மேலாகவும் தமிழீழ விடுதலை புலிகளின் தளபதிகளுக்கும் மிகுந்த நட்பானார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை நேர்கண்ட மிக சிலரில் பிபிசி ஆனந்தி அக்கா குறிப்பிடத்தக்கவர். அதைவிட இந்தியாவின் ஹிந்து பத்திரிகையின் ஊடகவியலாளர் அனிதா பிரதாப், ஜெகத் ஹஸ்பர் ஆகியோரும் வி பிரபாகரனை நேர்கண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில் பிபிசி ஆனந்தி அக்கா ஒரு ஊடகவியலாளராக அல்லாமல் தமிழீழ விடுதலை புலிகளின் பிரச்சார பீரங்கியாகவே மாறினார். துரதிருஷ்டவசமாக பிபிசி தமிழோசையில் இலங்கை தமிழர்களின் பாத்திரம் இவரோடு முடிவுக்கு வந்தது. ஆனந்தி அக்கா, விமல் சொக்கநாதன் ஆகியோரின் காலகட்டத்தில் இலங்கை தமிழர்கள் உள்வாங்கப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு வளர்த்தெடுக்கப்படவில்லை. அதனால் பிபிசி தமிழோசையில் இலங்கை தமிழர்கள் அதன் பாத்திரத்தை இழந்தனர்.
ஒரே ஒரு நடுநிலையான ஊடகம் என்ற வகையில் பிபிசி தமிழ் சேவை மட்டும்தான் இருந்தது. அந்த காலத்திலேயே பிபிசி தமிழ் சேவை என்ற சொன்னாலே ஆனந்தி அக்கா என்ற நிலையில் இருந்தது. நான் கதைக்கும் இந்த விடயங்கள் உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் இப்பொழுது ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இது விளங்கக்கூடியதாக கூட இருக்கும், மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இவ்வாறு தான் தொடங்குவா, கொஞ்சம் கேட்டிங்கன்னு சொன்னால் இதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், லண்டன் பிபிசியின் உலக சேவையிலிருந்து முழங்கும் தமிழோசை இன்று செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இவ்வாறான மிகவும் ஒரு அழகான குரலில் அவள் அவர் சொல்லுவார்கள். இன்றும் அந்த அது காலு காதில் ஒலித்து கொண்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் எனது தந்தை வந்து ஒரு பிபிசியின் பிரியர். அதனால் என்னவோ எனக்கும் பிபிசி என்று சொன்னால் மிகவும் பிரியம். ஆனால் இப்பொழுது நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ இப்போ ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாக அந்த பிபிசி வானொலி தமிழ் சேவை நிறுத்தப்பட்டு விட்டது. ஏனென்று சொன்னால்
யாழ் சாவகச்சேரியை சேர்ந்த ஆனந்தி சூரிய பிரகாசம் தனது சொந்த வாழ்வில் பல நெருக்கடிகளை சந்தித்தவர். உறவை விபத்தில் இறந்தவர். பிற்காலங்களில் முதுமையில் தனது கணவரையும் இழந்தவர். இலங்கை வானொலியில் தயாரிப்பாளராக இருந்தவர். அப்போது வானொலி நாடகங்களில் நடித்தவர். அறிவிப்பாளராக பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்து பகுதி நேர அறிவிப்பாளராக பணியாற்ற ஆரம்பித்த பின் முழு நேர அறிவிப்பாளராக இரண்டாயிரத்தி ஐந்து ஓய்வு பெறும் வரை இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் அவர் குரல் மௌனமானது. ஆனந்தி அக்கா முரண்பட்ட கருத்துடையோருடனும் உறவை பேணி வருபவர். தமிழீழ விடுதலை புலிகளின் மீது அவர் பற்றுக் கொண்டிருந்த போதும் ஏனைய விடுதலை போராட்ட அமைப்புகளுடனும் நல்லுறவை பேணி வந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இபிடிபியினருக்கும் இடையே மோசமான பகை முரண்பாடு நிலவிய காலகட்டத்திலும் தோழர் டக்ளஸ் தேவானந்தவுடனும் நல்லுறவை பேணியவர். தமிழ் புலமை மிக்க ஆனந்தி அக்கா தமிழ் இலக்கியத்திலும் மிகுந்த ஆர்வம் மிக்கவர். தொலைபேசி உரையாடல்களில் தமிழ் இலக்கியத்திலிருந்து பாடல்களை எனக்கு பாடி காட்டியுள்ளார். எப்போதும் டேய் என்னடா என்று வாஞ்சையோடு அழைக்கும் அவர் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றுக்கு என்னையும் வற்புறுத்தி அழைத்திருந்தார். அவர் பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயே என்னை அழைத்திருப்பார் என்பதும் எனக்கு தெரியும். அப்போது என் அருகில் வந்து சொன்னார், எப்படியும் போய் என்னை திட்டித்தான் எழுதப் போகின்றாய் என்று வாஞ்சையுடன் திட்டிக் கொண்டார். நான் பிரித்தானியாவில் அவரை சந்தித்த பின் அவரை ஒரு ஊடகவியலாளராக ஒருபோதும் பார்த்ததில்லை. இடையிடையே தொலைபேசியில் கதைத்துக் கொள்வார். என்னுடைய தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைகள் உட்பட. ஒரு சகோதரியாக, ஒரு நல்ல பண்பாளராக எனக்கு ஆனந்தி அக்கா மீது எப்போதும் ஒரு கௌரவம் உண்டு.